ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் நியமனம் அங்கீகரிக்க விண்ணப்பங்களை காரணமின்றி நிராகரிக்கும் அதிகாரி மீது நடவடிக்கை, தமிழக அரசுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ரிஜெக்ட் ஆகிற அப்ளிகேஷனுக்கான ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் சரி, ஆஃப்லைன் அப்ளிகேஷன், மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ப எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆயிடுச்சு. ஸோ அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் நியமனங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் விண்ணப்பங்களை உரிய காரணம் தெரிவிக்காமல் நிராகரிக்கும் கல்வித்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை, நெல்லை, விருதுநகர் உட்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி நியமனங்களை அங்கீகரிக்க கல்வித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர் தரப்பில் 61 ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்களை நீதிபதி விசாரிக்கும் போது அவர்கள் கூறிய சில விஷயங்களை வந்து நம்ம அங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு காரணம் இல்லாமல் வந்து ஒரு அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அவங்க அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மீது வந்து கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோடது, ஓகேவா? இதே வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன். இது வந்து டிஆர்பிஓ வேறு எந்த அப்ளிகேஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும், ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தகவல். இது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு வந்து இந்த ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் சரி, டிஎன்பிஎஸ்சியும் சரி, மற்ற எந்த ஒரு இதுக்குமே வந்து நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு ப்ராப்பர் ரீசன் வந்து என்ன அப்படின்னு வந்து சொல்லணும். அது எதுவுமே சொல்லாம ரிஜெக்ட் பண்ணிடுது. அது மாதிரி துறை சார்ந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அது ஒரு வழக்கா வந்து தொடுத்து அதுக்கு உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.